வருஷா வருஷம் இப்போ நாற்பது வருஷமாக திருப்பதிக்கு போயிட்டு வரேன். உதயஸ்தமன சேவான்ட்டு ஃப்ரம் ஏர்லி மார்னிங் நாலு மணிக்கு சுப்பிரபாத தரிசனம். ஒரு கஷ்டம்னா அவர் பாதத்தில் போய் விழுந்துருவோம். அவர் ஏற்படுத்துகிற கஷ்டத்தை அவரே விடுவிச்சிருவார். எல்லாருமே கடவுள் பிரார்த்தனை பண்ணுங்க, கடவுளை நம்புங்க. அவ்வளோ.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Perumal Venkat Narayan road, every Saturday அவரை தரிசிச்சுட்டு தான் வருவோம் நாங்கள். அவரும் எங்களோட பேசுவார். பிள்ளையார் கோவில் ஒன்று கட்டியிருக்கேன் மகாலிங்கபுரத்தில். நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி என் தாயார் பிரதிஷ்டை பண்ணது. அதை இன்றைக்கி வந்து ஒரு மண்டபமாக்கி நித்திய பூஜைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே எங்கள் பிள்ளையார் கோவிலில் பெரிய சைக்ளோன் ஒன்று வந்தது. அதுக்கு எதிரில் ஒரு பெரிய மரம், ஆலமரம் மாதிரி ஒரு மரம். அது அந்த கோவில் காம்பவுண்டில் விழுந்தால் காம்பவுண்டு வாலு சு உடையும். அது போய் எங்களுடைய விண்டோவில் போய் டச் பண்ணுச்சு, எங்களுடைய பில்டிங் விண்டோவில். ஆனால் மறுநாளைக்கு போய் பார்த்தா அந்த சைக்ளோனில் சும்மா அந்த மரம் வச்ச மாதிரி அப்படி இருக்கே தவிர ஒரு கிராக்கோ சுவரில். பிரசாதம் எல்லாம் பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு இப்போ பசுமாடுக்கு கொடுக்கணும் அப்படின்னாங்க. நைட் எட்டு மணிக்கு எங்கேருந்து பசுமாடு வரும்? ஆனால் வந்தது. இந்த கேட்டுக்கிட்ட வந்து அம்மா அப்படின்ட்டு கூப்பிட்ட உடனே எனக்கு ஒரே ஷாக். கடவுளை நினச்சிட்டு நீங்கள் அந்த நம்பிக்கையை ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. அவர்கிட்ட அவர் பாதத்தில் விட்டுருங்க. இப்போ எங்கள் பூஜை ரூமுக்கு போனேன்னா மனசில் நான் என்ன நினைக்கிறேனோ அதெல்லாம் அவர்கிட்ட ஒப்படைப்பேன்.
S A College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி. More details, S A C A S dot A C dot in.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
நான் வந்து பிள்ளையார் கோவில் ஒன்று கட்டியிருக்கேன் மகாலிங்கபுரத்தில். நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி என் தாயார் பிரதிஷ்டை பண்ணது. அதை இன்றைக்கி வந்து ஒரு மண்டபமாக்கி நித்திய பூஜைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. எவ்ரி சங்கடஹர சதுர்த்தி அண்ட் நாலஞ்சு தடவை கும்பாபிஷேகங்கள் எல்லாம் கண்டினியூஸாக அவர் எங்களோட பேசுவார். அதுக்கு பிறகு Perumal Venkat Narayan road, every Saturday அவரை தரிசிச்சுட்டு தான் வருவோம் நாங்கள். அவரும் எங்களோட பேசுவார். வருஷா வருஷம் இப்போ நாற்பது வருஷமாக திருப்பதிக்கு போயிட்டு வரேன். உதயஸ்தமன சேவான்ட்டு ஃப்ரம் ஏர்லி மார்னிங் நாலு மணிக்கு சுப்பிரபாத தரிசனம்.
அதெல்லாம் அங்கே போனால் போருமான்னு கேட்பார் பெருமாள். ஏம்மா நீ என்னை பார்த்தது போருமான்னு. அந்த அளவுக்கு ஈடுபாடு எங்களுக்கு பெருமாளோடவும் பிள்ளையாரோடவும் இருக்குது. இதே ஒரு அனுபவம்தான், இதே ஒரு ஆன்மீகம்தான் என் மகன் அம்ரீஷுக்கும். அதனால் அவங்க தான் எங்களை இன்னை வரைக்கும் எப்போவுமே கைட் பண்ணிக்கிட்டே வராங்க. ஒரு கஷ்டம்னா அவர் பாதத்தில் போய் விழுந்துருவோம். அவர் ஏற்படுத்துகிற கஷ்டத்தை அவரே விடுவிச்சிருவார். நேர காலம்தான். அதனால் பகவான் இல்லாமல் இம்மியும் நகராது. எல்லாருமே கடவுள் பிரார்த்தனை பண்ணுங்க, கடவுளை நம்புங்க. அவ்வளோ. அங்கே எங்கள் பிள்ளையார் கோவிலில் பெரிய சைக்ளோன் ஒன்று வந்தது. அதுக்கு எதிரில் ஒரு பெரிய மரம், ஆலமரம் மாதிரி ஒரு மரம். அது அந்த கோவில் காம்பவுண்டில் விழுந்தால் காம்பவுண்டு வாலு சு உடையும். அது போய் எங்களுடைய விண்டோவில் போய் டச் பண்ணுச்சு, எங்களுடைய பில்டிங் விண்டோவில். ஆனால் மறுநாளைக்கு போய் பார்த்தா அந்த சைக்ளோனில் சும்மா அந்த மரம் வச்ச மாதிரி அப்படி இருக்கே தவிர ஒரு கிராக்கோ சுவரில் இல்லை, பல்பு உடையிறதோ இல்லை, கண்ணாடி வந்து ஜன்னல் உடையிறதோ எதுவுமே கிடையாது. ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. இவ்வளோ பெரிய சைக்கிளோன்னு ரூட்லேருந்து அந்த பெரிய மரம் விழுந்திருக்குன்னா ஆப்போசிட் வீட்லேருந்து எங்கள் வீட்டுக்கு அப்படி வச்ச மாதிரி. அதுவும் என்னால் மறக்க முடியாது. அதே மாதிரி என் புள்ள வயத்தில் இருக்கும்போது அதே கோவிலில் பிரசாதம் எல்லாம் பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு இப்போ பசுமாடுக்கு கொடுக்கணும் அப்படின்னாங்க. நைட் எட்டு மணிக்கு எங்கேருந்து பசுமாடு வரும்? ஆனால் வந்தது. இந்த கேட்டுக்கிட்ட வந்து அம்மா அப்படின்ட்டு கூப்பிட்ட உடனே எனக்கு ஒரே ஷாக். உடனே இந்த பிரசாதத்தை கொண்டு கொடுத்தோம். என் அமரேஷ் கூட முருகப்பெருமான் தான் சொல்லுவேன். ஏன்னா அவன் பேசுகிற பேச்சு அப்படி இருக்கும். பெரியவங்களுடைய கூட ரொம்ப ஈக்குவலாக கான்வர்ஸ் பண்ணுவார். இப்போ கூட ஒரு ஆன்மீக ஒரு சித்தர்கள் கோவிலில் ஒரு பசுமாடு தானம் பண்ணேன். ஸோ ஜெய மகாலட்சுமின்னு பேர் வச்சாங்க. அதுபோல் நிறைய அனுபவங்கள் இருக்குது ஞாபகப்படுத்து. கடவுளை நினச்சிட்டு நீங்கள் அந்த நம்பிக்கையை ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. அவர்கிட்ட அவர் பாதத்தில் விட்டுருங்க. இப்போ எங்கள் பூஜை ரூமுக்கு போனேன்னா மனசில் நான் என்ன நினைக்கிறேனோ அதெல்லாம் அவர்கிட்ட ஒப்படைப்பேன். இதில் எது சரின்னு படுதோ நீ எனக்கு பண்ணி கொடு, எனக்கு காமிச்சு கொடுன்னு கேட்பேன். அவர் எனக்கு பாதை அமைப்பார். கான்ஃபிடென்ட்டோட கேளுங்க, நம்பிக்கையோடு பேசுங்க, உங்களுக்கே ஒரு பாதை கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். அதில் நோ டவுட் அபவுட். கை விட மாட்டார் என்னைக்கும். ரஜினிகாந்த் அவர்களுடைய டைலாக் தான், என்றைக்குமே நல்லவங்களுக்கு கைவிட மாட்டார். அதனால் கடவுள் நம்பிக்கையோடு செயல்படுங்க.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
S A College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி. More details, S A C A S dot A C dot in.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.